சின்ன திரையில் அறிமுகமாகி இப்போ சினிமாவில் டாப் 10 ஹீரோக்களில் ஒருவராக வலம் வர்றவர் தான் சிவகார்த்திகேயன். கடைசியாக இவர் நடிப்பில் வெளியான அயலான், மாவீரன் ஆகிய ரெண்டு படங்களுக்கு ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைச்சது. அதிலும் ஏலியன் கான்செப்டோட உருவான அயலான் படம் சின்ன பசங்களை ரொம்பவே கவர்ந்துச்சு. இந்த படத்துக்கு போட்டியாக கிளம்புறாங்கன்னா கேப்டன் மில்லர் படத்தை விட அயலான் படம் அதிக வசூலானதா தகவலும் வெளியாகுச்சு. இந்த ரெண்டு படங்களோட வெற்றிக்கு அப்புறம் ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்தில் உருவான அமரன் படத்தில் நடிச்சு முடிச்சிருக்காரு சிவகார்த்திகேயன். இந்த படத்துல இவருக்கு ஜோடியா சாய் பல்லவி நடிச்சிருக்காங்க. ஜி.வி. பிரகாஷ் இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்காரு. முன்னாள் இந்திய ராணுவ வீரரான முகுந்த் வரதராஜனோட வாழ்க்கை வரலாறை மையமா வச்சு இந்த படம் உருவாகி இருக்கு. கடந்த பிப்ரவரி மாசம் இந்த படத்தோட டீசர் வெளியாகி படத்தின் மீதான எதிர்பார்ப்பை ரொம்பவே அதிகரிச்சிருக்கு. இப்போ இந்த படத்தோட ரிலீஸ் தேதி குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பை படக்குழு வெளியிட்டிருக்காங்க. அதாவது வரக்கூடிய தீபாவளியை முன்னிட்டு அக்டோபர் 31ஆம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆக இருக்கு. குறிப்பா பண்டிகை நாள்ல இந்த படம் வெளியாக இருக்கிறதால இந்த படத்துக்கு நல்ல வரவேற்பு கிடைக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. இது மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா நியூஸ் பத்தின அப்டேட்டுகளை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம CineModel சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.